Vijay டிவியில் விறுவிறுப்பாக செல்லும் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் சூப்பர் சிங்கர். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சிறுவர்களுக்கான சூப்பர் சிங்கர் சீசன் டென் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இதில் காயத்ரி டைட்டில் வின்னராக தேர்வு செய்யப்பட்டார். அடுத்து பெரியவர்களுக்கான சூப்பர் சிங்கர் சீசன் டென் என ஆரம்பமாகும் என எதிர்பார்த்த வேளையில் bakthi padalgal அடங்கிய bakthi super singer என்ற புதிய நிகழ்ச்சி ஆரம்பமாகியுள்ளது. இந்த நிலையில் புதிய தொகுப்பாளர்கள் புதிய நடுவர்களுடன் கூடி bakthi super singer நிகழ்ச்சியில் அனல் பறக்கும் அளவுக்கு போட்டியாளர்கள் தங்களின் திறமையை வெளிக்காட்டி வருகிறார்கள். அந்த வகையில் இஸ்லாமிய பெண்ணொருவர் அம்மன் பாடலை உரக்க பாடி நடுவர்களில் ஒருவருக்கு அருள் வர வைத்துள்ளார். அந்த அளவுக்கு பாடலில் ஒரு சக்தி உள்ளதாக நடுவர்கள் கூறுகிறார்கள். வேறு மதமாக இருந்தாலும் ஆத்தாவின் அருள் உனக்கு உள்ளது என நடுவர் பாராட்டுகளையும் மேடைக்கு வந்து கூறினர். இப்படியாக இந்த வாரத்திற்கான புரோமோக்கள் வெளியாகியுள்ளது.